Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய வாழ்க்கை பயணத்துல அநேக நண்பர்கள் நமக்கு இருக்கலாம். ஆனா எப்பவும் நம்ம கூட இருப்பாங்கன்னு சொல்ல போனா அது முடியாத காரியம். நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி நாலுல சொல்லப்பட்டிருக்கிறது, சிநேகிதர் உள்ளவன் சிநேகம் பாராட்ட வேண்டும், சகோதரர்களும் அதிக சொந்தமாய் சிநேகிப்பவரும் உண்டு. இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது போல சகோதரர்களும் அதிக சொந்தமாய் சிநேகிப்பவர் யார் தெரியுமா? அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. எபிரேயர் பதிமூணு அஞ்சுல சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாரு. ஆகவே மனித நண்பர்கள் நம்மை விட்டு மாறி போகலாம், ஆனால் இயேசு என்றைக்குமே நம்மளை விட்டு போக மாட்டார். ஆகவே சகோதர சகோதரிகளே, நம்ம தீர்மானிக்க வேண்டியது என்னன்னா, நம்ம யார் இடத்துல அதிகமா சிநேகம் பாராட்ட வேண்டும். இந்த உலகத்துல நம்ம இப்ப தீர்மானிக்க வேண்டியது என்னன்னா, இந்த உலகம் எனக்கு சிநேகிதன் அல்ல, இயேசு ஒருவரே என் சிநேகிதன். இந்த உலகம் எனக்கு சிநேகிதன் அல்ல, இயேசு ஒருவரே என் சிநேகிதன். எடுத்த தீர்மானத்தில் உறுதியாயிருப்போம். அப்பொழுது கர்த்தர் நம்மை உயர்த்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார், என்றும் நம்மோடு கூட இருப்பார். ஆமேன், ஆமேன்.